திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. சிவபராக்கிரமம் அதில் 44வதாக தட்ச யட்ச ஹதமூர்த்தி என்ற தலைப்பில் இருக்கக்கூடிய மூர்த்தத்தை பார்க்கலாம். சகல லோகங்களையும் பெற்ற தாயாகிய சங்கரி ஒரு முறை தக்கனுக்கு புதல்வியாக அவதாரம் செஞ்சுருக்காங்க. சிவபெருமான் தேவியை மணந்து மறைஞ்சிடுறாரு. அன்னையார் முன்பு போல் அங்கே இருக்கும் பொழுது, தவச் செயலில் இருக்கும் பொழுது இறைவன் வெள்ளியங்கிரிக்கு கூட்டிகிட்டு போயிடுறார். இதை அம்மையுடைய தோழியர் மூலமாக தெரிஞ்ச தக்கன் ரொம்ப கோவப்பட்டு விடையூர்தி ஆனால் பெருமான் மீது ரொம்ப கோவத்தில் இருக்கார். இதை அறிந்த தேவர்கள்லாம் என்ன செய்கிறாங்க, இப்படி இறைவனை மதிக்காமல் தக்கன் இப்படி இருந்தான்னா அவன் சாகிறதும் இல்லாமல் நம்மளும் சாகிறதுக்கு உறுதி. அதனால் அவனை சமாதானப்படுத்தி கைலையங்கிரிக்கு போய் பார்த்துட்டு வர சொல்லி சொல்கிறாங்க. இப்போ கைலையங்கிரிக்கு போகிறாரு தக்கன். அப்படி வெள்ளியங்கிரியை அடைஞ்சு அந்த முன் வாசல் வழியாக போகும்பொழுது அந்த கணநாதர்கள் சிலர் என்ன செய்கிறாங்க, பெருமானை மதிக்காத நீ இங்கே வரக்கூடாது, வெளியே போ அப்படின்னு சொல்லி கடிந்து சொல்லிடுறாங்க. தட்சன் அதனால் ரொம்ப மனம் வருந்தி திரும்ப தனது நகரத்துக்கு போயிடுறாரு. தன்னை சங்கரன் வாள் அனுப்பின அந்த தேவர்கள் அவங்க எல்லாரையும் கூப்பிட்டு நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லி, இது முதல் இந்த ஈசனை யாரும் மதிக்க கூடாது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு எல்லாருக்கும் வேணுங்கிறதெல்லாம் கொடுத்து அனுப்பி வச்சிடறாரு. இப்போ பிரம்மன் ஒரு முறை வேள்வி செய்யணும் உத்தேசித்து தனக்கு ஏவல் செய்யக்கூடிய தன்னுடைய தனையர்களை எல்லாத்தையும் நோக்கி திருமால் முதலிய தேவர்கள் எல்லாம் போய் அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. தக்கன் முன்னாடி சொன்னது அவர் அதாவது இறைவனை கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கார் இல்லையா, ஆனால் அதை வந்து அவர் தள்ளிட்டு தான் போய் அங்கே சைலங்கிரிக்கு போய் தானே நந்திதேவரை வணங்கி விடைபெற்று இறைவன்கிட்ட இருகரம் கூப்பி வணங்கி தான் யாகம் செய்வதாகவும் அந்த யாகத்துக்கு தாங்கள் வரணும் அப்படின்னு சொல்லி விண்ணப்பிக்கிறாரு. அப்போ இறைவன் சொல்கிறாரு, நந்தியை எனக்கு பதிலாக அங்கே அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. பிரம்மாவும் பணிந்து திரும்பி வந்துடுறாரு.
இப்படி இருக்கும் பொழுது யாகம் செய்ய தொடங்குறாரு. யாகம் செய்யும் பொழுது
அங்கே திருமால் முதலிய தேவர்கள் எல்லாரும் அங்கே வந்துடுறாங்க. நந்தி தேவர் அங்கே வர்றார். இறைவனுடைய ஆணையின்படி 100 கோடி பூதர்கள் புடைசூழ அந்த யாகசாலைக்கு வர்றாரு. பிரம்மன் பார்த்து அவங்களுக்கு நமஸ்காரம் பண்ணி அவங்களுக்கான ஆசனத்தை கொடுத்து அமர்த்துறாரு. தக்கன் அதை பார்த்துட்டு யார் அழைச்சி இவங்க வந்தாங்க அப்படின்னு சொல்லி பிரம்மாட்ட கேட்குறாரு. நீ யாகம் செய்கிறதுன்னு நினச்சி சிவனுக்கு போய் சொன்னியா? அவனால் அனுப்பின நந்தியை பணிஞ்சு நீ கூப்பிட்டு முன்னால் உட்கார வச்சுக்கிட்டு இருக்க. நீ பிதாவாக இருக்கிறதுனால உன்னை வெட்டாமல் விடுறேன். அந்த பித்தனாகிய சிவன் அவனுக்கு அபிர்பாகம் அவனுக்கு கொடுக்க முடியாது. இது வரைக்கும் இந்த அறியாமல் இந்த செஞ்ச பிழையை மாற்றி விஷ்ணுவே உயர்ந்தவர், அவருக்கு தான் அந்த அவிர்பாகத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். நந்திதேவரோ கோவப்பட்டு தக்கன் முகத்தை பார்த்து, மூடா, பரமபதியை நீ நிந்திக்கிறியா? ஈசனை இல்லாமல் நீ யாகம் செஞ்சால் உன் தலையே போயிடும் அப்படின்னு சொல்லி அவனுக்கு சாபம் கொடுக்குற மாதிரி சொல்கிறாரு. சிவ நிந்தை செய்யும் உன்னோடையும் உன்னோட தேவர்கள்
எல்லாருமே அந்த சூரபத்மனால் நீங்கள் துன்பப்படுவீங்க அப்படின்னு சாபம் விட்டுட்டு தன்னோட பூதகணங்களோட
கைலையங்கிரிக்கு போயிடுறாரு. அவர்கிட்ட நடந்ததெல்லாம் சொல்லி நந்தியம்பெருமான் சொல்கிறார். அந்த தேவர்கள் என்ன செய்கிறாங்க, நந்தியம்பெருமான் இப்படி சாபம் கொடுத்துட்டு போயிட்டாரே அப்படின்னு சொல்லி பயந்து யாகம் செய்யாமல் இருக்காங்க. அப்படி இருக்கும் காலத்தில் தக்கன் ஒரு யாகம் செய்ய நினைக்கிறான். விஸ்வகர்மாவை கூப்பிட்டு கங்கை கரையில் 1000 கோடி யோசனை அகலம் உடைய ஒரு பெரிய யாகசாலையை அமைச்சு சில தூதர்களெல்லாம் கூப்பிட்டு சிவபெருமானை விட்டுட்டு மற்ற தேவர்களை எல்லாரையும் அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அதே மாதிரி இவங்க எல்லோரும் போய் திருமால், திசைமுகன், தேவேந்திரன் முதலிய எல்லாரையும் கூப்பிட்டு வர்றாங்க. ததீசி முனிவர் வர்றாரு. அவரை பார்க்கும்பொழுது தக்கன் அவங்க நம்மளுக்கு பயந்து தான் அவர் இவங்க வர்றாரு அப்படின்னு நினச்சி அவரை கூப்பிட்டு மரியாதை பண்ணுறான். முனிவர் கேட்குறாரு, என்னை அழைச்சதுக்கு காரணம் என்ன அப்படிங்கும்போது, தாட்சாயினியை சங்கரன் திருமணம் செஞ்சு அதுக்கு பின்னால் தான் போய் அங்கே தன்னை மதிக்காமல் நடந்த நிகழ்ச்சியெல்லாம் சொல்லி, என்னை இகழ்ந்த ஈசனுக்கு நான் அவிர்வாகத்தை கொடுக்க மாட்டேன், அப்படி நான் அவருக்கு அவிர்வாகம் கொடுக்காம நான் யாகம் செய்கிறேன், அதுக்காகத்தான் உன்னை அழைச்சேன் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அந்த முனிவர், சங்கரனே ஜெகதீசன், அப்பெருமானை விரோதித்து நீ யாகம் செஞ்சேன்னா செய்யக்கூடாது, அப்படி செஞ்சேன்னா உனக்கு நிறைய கேடு வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதை வந்து கந்த புராணத்தில் ததீசி உத்தர படலத்தில் நம்ம நிறைய விரிவாக போட்டிருக்காங்க. அப்படி சொன்னால் கூட தக்கன் சொல்கிறான், அறிவைக்கு அர்த்த சரீரம் அளித்த, அதாவது மாதொரு பாகராக இருக்கார் இல்லையா, தனக்கு உமாதேவிக்கு தன்னுடைய உடம்புல பாதியை கொடுத்துருக்காரு. அப்படியே பாதி உடம்பை கொடுத்த அந்த அரணே உயர்ந்தானாக இருந்தால் இருந்துட்டு போட்டோம், ஏன் அவனுக்கு அவிர்வாகம் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது ததீசி முனிவர் ரொம்ப கடும் கோவப்பட்டு, இறைவன் இல்லாமல் நீ இயற்ற யாகத்துக்கு நான் ஒரு பொழுது நான் இங்கே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறார். உன்னோட இருக்கிற உம்பர்களும் உயிர் தப்புறது கடினம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அந்த மாதிரி அந்த முனிவர்களுக்கெல்லாம் சாபம் கொடுக்குறாரு. எப்படின்னா, அரணையும் அடியாரையும் விபூதி ருத்ராத்தத்தையும் ஒழித்து மோட்சம் அடையாமல் பிறந்தே பிறந்து இறக்க கடுவீர்கள் அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாருக்கும் மோட்சம் இல்லாமல் நீங்கள் மாறி மாறி பிறந்து துன்பப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட முனிவர்கள் புடை சொல்ல அவர் தன்னோட இருப்பிடம் போயிடுறாரு. இவன் என்ன தக்க என்ன பண்ணுறான், அந்தணர்கள் எல்லாருக்கும் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஆடை பொன் பொருள் இதெல்லாம் கொடுத்து அபரித விதமாக கொடுத்து யாகம் செய்ய ஆரம்பிக்கிறான். இது தெரிஞ்ச நாரத முனிவர் திருக்கைலாயம் போகிறாரு. அங்கே சிவபெருமானை பணிஞ்சு தக்கன் இப்படி பல தேவர்களோடு சேர்ந்து யாகம் செய்கிறான் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே உமாதேவி உடனே எழுந்திரிச்சு இறைவனை பணிஞ்சு, என்னுடைய தந்தையார் இயற்றக்கூடிய அந்த வேள்வியை நான் போய் பார்க்க போகணும் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே இறைவனும் விடையளித்து அனுப்பி வச்சுறார். ஒரு விமானத்தில் ஏற்றி சில சேடியர்களோட அனுப்பி வைக்கிறார். அவங்க போனவனே தக்கன் பார்த்து அவங்களுக்கு எந்த உபச்சாரமும் பண்ணலை. நீ உன்னை யார் இங்கே கூப்பிட்டா, நீ இப்பொழுதே போ அப்படின்னு சொல்லி இறைவனையும் நிந்தனை பண்ணுறான். கௌரிக்கு ரொம்ப கோபம் வந்து கைலையங்கிரிக்கு திரும்பி போய் இந்த கருணாமூர்த்தியை பணிஞ்சு தக்கன் யாகத்தை அழிக்கணும் அப்படின்னு சொல்லி சாமிகிட்ட சொல்லிடுறாங்க. அம்பாள் சொன்னதை தெரிஞ்சு இறைவன் நினச்சிடாது, தன்னோட நெற்றி கண்ணில் இருந்து 1000 திருமுகங்களும் 2000 திருக்கரங்களும் கொண்ட வீரபத்ரரை அவதாரம் பண்ணுறாரு. அம்மையானது சினம் வந்து 1000 சிரமும் 2000 கரமும் கொண்ட உக்கிர மாகாளி அங்கே உதயமாகறாங்க. இப்படி இருக்கும் பொழுது வீரபத்ரர் சிவபெருமான்கிட்டையும் தேவிட்டையும் பணிந்து என்ன எதுக்காக தங்களை வரவழைச்சிங்கன்னு சொல்லி கேட்கும் பொழுது, நம்ம மதிக்காமல் தக்கன் யாக சாலைக்கு போய் அவன் யாகம் பண்ணிக்கிட்டு இருக்கான், அந்த யாகசாலைக்கு போய் அவிர்வாகத்தை கேளு, அவன் கொடுத்தானா பெற்றுவா, தடுத்தான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னா அவனை தலையை அறுத்துட்டு வந்துரு அப்படின்னு சொல்லி சொல்லிடுறார்.
அங்கே இருக்கிறவங்க எல்லாரோட ஆவியையும் அழித்து அந்த யாகத்தை அழிச்சிட்டு வந்துரு அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே, நீ பண்ணு, நாங்கள் பின்னாடி வாரோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். வீரபத்திரர் அதே மாதிரி விடைபெற்று தன்னோட திருமேனியிலேருந்து பல பூதப்படைகள் வருதான். காளியினோட வராங்க வீரபத்திரர். அந்த அந்த பூதப்படைகளோட உலகம் அதிரவும் அவங்க எப்படி வர்றாங்களான்னு பாருங்கள். உலகம் அதிருது. அவங்க விடுற மூச்சு காத்தால் கடல்லாம் நிலை குலைந்து போகுது. பேர் இரைச்சல் காரணமாக திக்குகள் எல்லாம் செவிடுபடுற மாதிரி இருக்குது. அந்த ஆதிசேஷன் அதெல்லாம் அந்த பூமியை தாங்கக்கூடிய அந்த ஆதிசேஷன்லாம் தாங்க முடியாமல் புழுங்கி போய் இருக்கான். அந்த நடக்கும் போகும்போது வரக்கூடிய அந்த தூசிகள் அது சமுத்திரத்தையே தூர்ந்து போக செஞ்சிருது, சூரிய ஒளியவே மறைச்சிருது. அப்படி தக்க யாருடைய யாகசாலைக்கு போய் பூதச்சேனையெல்லாம் அதனோட வாயில் மதில்புறத்தில் நிப்பாட்டிட்டு காளியோட யாகசாலைக்குள்ளே பிரவேசிக்கிறாரு. யாகத்தை பார்த்து நெருப்பு பொறி பறக்க விழித்து இடி போல கர்ச்சிக்கிறாரு. அந்த ஓசையை கேட்ட உடனே அங்கே ஓசையை கேட்டு அவருடைய ரூபத்தை பார்த்த உடனே இருக்கிறவங்க எல்லாம் கண்டு மயங்கி மூர்ச்சி இறைச்சி விழுந்துடுறாங்க. தக்கடி வீரபத்திரரை பார்த்து இங்கே எதுக்கு வந்த அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. சங்கரன் அனுப்ப நான் இங்கே வந்திருக்கேன், நீ அவருக்கு அவிர்வாகத்தை கொடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அவிர்வாகம் நீ வழங்க மாட்டேன் அப்படின்னா உன்னோட அழிவு நிச்சயம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அது கேட்ட அவனா டக்குன்னு என்ன செய்கிறேன், நான் அவிர்வாகம் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறேன். அதை கேட்டுட்டு அங்கே இருக்க தேவர்கள்ட்டெல்லாம் உங்களுக்கு இதுக்கெல்லாம் சம்மதமா அப்படின்னு சொல்லி கேட்டால் அவங்கெல்லாம் ஊமை மாதிரி இருக்காங்களாம். உடனே உக்ரமூர்த்தி உலகம் நடுங்க நகைத்து தன்னுடைய தண்டாயுதத்தால் அங்கே இருக்க சாருங்கன் அப்படின்னா திருமாலை அடிக்கிறாரு. அதனால் அடிபட்ட உடனே மரண அவஸ்தை பட்டு அப்படி மயங்கி போய் விழுந்துடுறாரு திருமால். பிரம்மனை தலை குலுங்கும்படி குட்டுறாராம். இதனால் சந்திரன் இதை பார்த்து சரையல்னு ஓடுறாராம். அவனை பிடிச்சி காலில் வச்சு தேய்ச்சிடுறாரு. இப்படி தேவர்கள் எல்லாரையும் பலவாறு துன்பப்படுத்துகிறாரு. வீரபத்ர ஏவலால் வெளியே நின்ற பூதங்கள் எல்லாம் இந்த உள்ள நடக்கிறத சேர்த்து கேட்டு போர் கிளம்பிருச்சு அப்படின்னு சொல்லி யாகசாலைகளை ஓடி வந்துடுறாங்க. அவங்க வந்து இந்த யாகசாலையில் இருக்க தீயெல்லாம் பஸ்பம் பண்ணி அங்கே இருக்க கம்பங்களை எல்லாத்தையும் முறித்து தேவர்களெல்லாம் திங்கிறாங்களாம். சில முனிவர்களெல்லாம் மெல்றாங்களாம். அமரர் சிலர் அண்ட முகடு சேர பந்து போல் அடிக்கிறாங்களாம். அட்ட திசைகள் செல்ல அந்த அநேகரை வீசி எறிகிறாங்க.
இந்த மேகங்களை பிழிஞ்சி தாகத்தை தணிச்சுக்கிறாங்களாம். தங்களிடம் இந்த யாகத்தில் கட்டி வச்சுருக்க அந்த பசுக்களையெல்லாம் கட்ட விழுத்து விட்டு இயக்கர் கின்னரர்கள் எல்லாருக்கும் நாக்கு மூக்கு விழி கரம் சிரம் முழந்தாள் முதலிய எல்லாத்தையும் கோரம் பண்ணி விட்டுறாங்க. இது பார்த்த யக்ஷன் நினச்சி இனி ஒன்றும் ஆக போகிறது ஒன்றும் இல்லை அப்படின்ட்டு அங்கேருந்து காளை உருவம் எடுத்து ஓடுறான். அப்போ அந்த காளையோட கொம்பை முறித்து அவனோட உயிரை மச்சிறார். அப்போ அந்த யக்ஷன் சொல்கிறானா, அச்சுதன் ஒருவன் தான் எங்களை எல்லாத்துக்கும் இப்படி தடுக்கிறான் அப்படின்னு சொன்னவொடனே வீரபத்திரர் அவன் எங்கே இருக்கான் எங்கே இருக்கான் அப்படின்னு சொல்லி கேட்டவொடனே தேடி அவனை போய் பிடிச்சி திருமால்கிட்ட, நீ ஏற்கனவே கொன்றை அணிந்த பெருமானுடைய கழல் திருக்கழலை 1000 மலரால் அர்ச்சிச்சு, அப்போ ஒரு மலர் மறைய வச்சு அவர் அருளா உன்னோட கண்ணை எடுத்து அப்பி அதுக்கப்புறம் நீ இந்த சுதர்சன சக்கரத்தை பெற்ற, அதெல்லாம் மறந்துட்டியா? யாக புருஷனாக இருக்கிறதுக்கு உனக்கெல்லாம் தகுதி இருக்கா அப்படின்னு சொல்லி அவருக்கு அடி போடுறாரு. அப்படி நீ ஒரு அவருக்கு தக்கனுக்காக சேர்ந்து நீ சண்டை போட போறியா அப்படின்னே ஆமான்னு சொல்லிடுறாரு அவர். தக்கனை நான் காப்பேன், நான் உங்களோட சண்டை போடுவேன் அப்படின்னு சொல்லி கருடன் மேலே ஏறிக்கிறாராம். அழல் போல் வந்த அண்ணல், அதாவது வீரபத்திரர் அப்படி கண்ணு கோபத்தோடு வர்றாரு. வந்தவர் அண்டமும் மேருமலையும் சக்கரவாழ கிரியும் வெடிபட என் திசையும் செவிடுபடும்படி இந்த மேகவண்ணனுக்கு ஓர் இடி போல தோன்றுறது அவர் வந்த கோலம். தன்னோட கையில் இந்த வெற்றி சங்கத்தை வாயில் வச்சு ஊதி போர் தொடங்குறாரு. இப்படி ரெண்டு பேரும் பல மாதிரி போர் செய்கிறாங்க. கடைசியில் கருடனோட சிறைகள்லாம் வெட்டி கையில் பிடித்த வெள்ளையெல்லாம் முறித்து மற்ற ஆயுதங்களையும் இமைப்பொழுதில் சங்கரித்து மாயனை அடித்து மூர்ச்சைப்படுத்தி பூமியில் விழ வச்சுறாரு. மூர்ச்சையை தெளிந்த முகுந்தன் தன்னோட கையில் இருந்த சக்கராயுதத்தை திரும்பி செலுத்துறார். இவர் அதை வாங்கி அப்படி தூக்கி எறிஞ்சிறார். அதை அப்புறம் அந்த உக்கிரமூர்த்தியான வீரபத்திரர் என்ன செய்கிறாரா, ஊங்காரம் பண்ணுறாராம். ஹூ அப்படின்னு சொன்ன உடனே திருமால் சித்தங்கலங்கி சித்திரம் போல செய்வது ஒன்றும் அறியாமல் நிலத்தில் விழுந்து கிடக்கிறார். இதை பல புராணங்களில் அவர் அப்படி உயிரை போயிருக்குது அப்படின்னு சொல்லி வடநூல் புராணங்கள்லாம் சொல்லுது. திருமால் அந்த நேரத்தில் தன்னுடைய உயிரை இழந்துடுறாருன்னு சொல்லி. அப்போ அமரரில் அநேகர் மரித்து போயிடுறாங்க. மதிமயங்கினோர் பலர், மகசாலையில் வீழ்ந்து கிடந்தவங்க பலர். இப்படி தக்கன் வெகுண்டு தண்டாயுதத்தோடு வர்றான். வீரபத்திரர் அவனோட தலையை அரிஞ்சு யாக குண்டத்தில் போட்டு ஓமத்தை ஏற்றி விட்டுறார், ஓம குண்டத்தை. அதனால் அவனுடைய தலை அங்கே எரிஞ்சு போயிடுது. பல தேவர்களையும் கண்டு அவர்கள எல்லாரும் இந்திரன் எல்லாரும் மூர்ச்சையாகி கிடக்காங்க. அக்னியின் அஸ்தத்தை அறுத்து அண்டங்கள் அதிரும்படி வீர அட்டகாசம் செய்து யமனை இரு கரங்களால் கசக்கி பிழிஞ்சி அவனோட உடலை 4 திசையிலையும் வீசுறாராம். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் வர்ணனை உந்தியால் அவனோட வயிற்றை வாளால் கிழிச்சு கிழிக்கிறாரு. வாயுவை உசு உசுன்னு சொன்னோடனே பறந்து போயிடறாராம் வாயு. கோபத்தில் குபேரனோட தோலை கச்சால் கட்டுறாரு. இப்படி இருக்கும் பொழுது தட்ச புத்திரர் 10 பேர் வர்றாங்களாம். அவங்க வசுக்கள் 8 பேர், மருத்துவர், இவங்களை எல்லாம் வர வர ஒருத்தரையாக தண்டனை கொடுத்து, நீங்கள் பரமசிவனை இப்படி மறந்து போய் இப்படி யாகம் செஞ்சீங்களே அப்படின்னு சொல்லி எனக்கு தண்டனை சொல்லி சொல்லி கொடுக்குறாரு. தக்கன் தலையிழந்ததை கேட்டால் அவனுடைய பத்தினி வேதவல்லிங்கிறவங்க தன்னுடைய தோழிகளோடு அங்கே வர்றாங்க. அதை பார்த்து காளி ஓரமாக போய் அவங்களுடைய காதை அறுத்துடுறாங்க. தரையில் போட்டு தக்கனது மனைவிமார்கள் தலையையும் அறுத்து பந்தாடி நாமகள் திருமகள் நாசி அறிந்து இதெல்லாம் நம்ம திருவாசகத்தில் நம்ம பார்க்கலாம். உந்தி பரவாயில்ல. இந்திராணின்ற இணை முளையை களைந்து அதிதியினுடைய அதரத்தை அறிந்து அக்னி தேவன் மனைவியான சுவாகா தேவியின் வள மூக்கையும் இடதனத்தையும் நகத்தால் கிள்ளி மற்ற மாதருடைய செவி, நாக்கு, மூக்கு, முளை முதலியவற்றையெல்லாம் கொய்து துன்பப்படுத்துகிறாங்க. வீரபத்ரர் ரொம்ப வெகுளி மீக்கொண்டு ஆகாயத்தில் இருக்கும் பொழுது அசரீரியாக கோபம் தனி அப்படின்னு சொல்லி அசரீரி கேட்குது. அப்போ அவருக்கு சாந்தமாக இருக்கும்பொழுது சிவபெருமான் உமாதேவியோட இடபா ரூபத்தில் காட்சி கொடுக்குறாரு. வீரபத்ர மூர்த்தியும் காளிகா தேவியும் அந்த இருவர் முன்னாலே பணிந்து நிற்கும்போது உமாதேவியை இந்த யாகசாலையில் இவங்க நிறையா எல்லாரும் இறந்தும் கோரையாகவும் இருக்கிறத பார்த்து இந்த தேவர், அரம்பையர், முனிவர், முனிப்பத்தினிகள், தட்சன், யக்ஷன் இப்படி இவங்க இருக்கவங்கெல்லாம் பிரேதமாக கிடக்கிறத பார்த்து மனம் கலங்கி, இவங்க இதுக்கு எல்லாம் காரணம் அடியனுடைய இது தானே, அவங்களையெல்லாம் எழுப்பணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்திக்கிறாங்க. கருணாமூர்த்தியான இறைவன் வீரபத்ரார் மூலமாகவே அவங்க எல்லாத்தையும் உயிரில் பெற வைக்கிறாரு. இமைப்பொழுதில் உயிர் பெற்ற எல்லாருமே அவர் சாமியோட திருவடியில் விழுந்து வணங்கி வணங்குறாங்க. அப்படி இருக்கும் பொழுது பிரம்மா தனது மகனான தக்கனை காணமே அப்படின்னு சொல்லி பதபதச்சு தேடும் பொழுது அவனை காணோம்னு சொல்லி சாமிகிட்ட போய் கேட்குறாரு. அப்போ வீரபத்திரர் மூலமாகவே அவருக்கு தட்சனை எழுப்பி கொடுக்க சொல்கிறாரு. அவன் தான் தலை தான் யோம கோட்டத்தில் எரிஞ்சு போச்சு. அப்போ என்ன பண்ணுறது, அவன் வீரபத்திரர் என்ன செய்றாரு, அங்கேருந்து ஒரு ஆட்டு தலையை எடுத்து இவனுக்கு தட்சன் உடம்புல வச்சு அவனை எழுப்பி விட்டுறாரு. தட்சனும் அதே மாதிரி எழும்பி இறைவன்கிட்ட மன்னிப்பு கேட்டு உளம் நாணி மன்னிப்பு கேட்குறாரு. அப்போ இறைவனும் பயப்படாத அப்படின்னு சொல்லி அவனுக்கு அருள் புரிந்து வீரபத்ரருக்குன்னு ஒரு இடத்த ஒதுக்கி அங்கே அரசாட்சி பண்ண அதாவது தட்சன் பிரம்மன் சொன்ன புத்திமதிப்படி அங்கே தேவகணங்களுக்கு தலைவனாக சுவார்ச்சனை பண்ணிக்கிட்டு அங்கே இருக்கார். இதை வந்து கூர்ம புராணம், கந்தபுராணம், லிங்க புராணம், வாயு சம்ஹிதை, காசி காண்டம் முதலிய நூல்கள்லாம் நம்ம பார்க்கலாம் இந்த வரலாற்றை. தட்சனது யாகத்தை சங்கரிக்க எழுந்தருளிய மூர்த்தமே தட்ச யக்ஷ ஹத மூர்த்தம் எனப்படும். திருச்சிற்றம்பலம்.